GOAT திரைப்படத்தோட ஃப்ரீ டிக்கெட் வின் பண்ண வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஸ்க்ரீனில் தெரிகிற இன்ஸ்டாகிராம் ஐடிக்கு ஃபாலோ பண்ணிவிட்டு #GOAT அப்படின்னு சொல்லி மெசேஜ் வந்து பண்ணணும். ஸோ அப்படி நீங்கள் பண்ணிங்கன்னா நீங்களும் குலுக்கல் முறையில் டெய்லியும் 3 டிக்கெட் வின்.
GOAT திரைப்படத்தோட ப்ரீ கலெக்ஷன் ரிப்போர்ட் வந்து வெளியாகி இருக்குது. அதாவது GOAT திரைப்படம் வந்து 600 கோடிக்கும் மேலே வந்து வசூல் செய்ய போகிறது அப்படிங்கிற ரிப்போர்ட் வந்து கிடைச்சிருக்கு. இதை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். அதை தொடர்ந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, GOAT திரைப்படத்தோட ஓப்பனிங் சீனை பற்றி ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம் வந்து வெங்கட் பிரபு அவர்கள் சொல்லியிருக்காங்க. அதை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக பேச போகிறோம். ஸோ தளபதி ரசிகர்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோவாக தான் இந்த ஒரு வீடியோ இருக்க போகிறது. ஸோ ஸ்கிப் பண்ணால் பாருங்கள், நிறைய இன்ட்ரெஸ்டான விஷயத்தை நம்ம பேசலாம். GOAT தளபதி ரசிகர்கள் பெரிதும் எதிர்பார்க்கப்படும் திரைப்படம். இந்த திரைப்படத்தில் தளபதி அவர்கள் வந்து ரெண்டு கதாபாத்திரத்தில் ரொம்ப சூப்பராக வந்து நடித்திருக்காங்க. ஸோ இந்த திரைப்படம் செப்டம்பர் 5ஆம் தேதி வெளியாகிறது. ஸோ இந்த திரைப்படத்துக்கு ஹைப் இல்லைன்னு சொல்லியே வந்து இந்த திரைப்படத்துக்கு வந்து ஹைப் வந்து அதிகரித்து விட்டார்கள். ஸோ அட்வான்ஸ் புக்கிங் ஓப்பன் பண்ண உடனே வந்து அட்வான்ஸ் புக்கிங்லாம் பயங்கரமாக வந்து ஃபில் ஆகி கொண்டு இருக்குது. டிக்கெட் கிடைக்காம ரொம்ப அலமோதிட்டு இருக்காங்க. இப்போ வந்து இந்த திரைப்படத்தோட ப்ரீ கலெக்ஷன் ரிப்போர்ட் வந்து வெளியாகி இருக்குது. அதாவது இந்த திரைப்படம் வந்து லைஃப் டைம் எவ்வளவு கலெக்ஷன் பண்ணும் அப்படிங்கிற ரிப்போர்ட் வந்து கிடைச்சிருக்கு. ஸோ பாசிட்டிவ் ரிவ்யூஸ் வாங்கினா எவ்வளோ கலெக்ஷன் பண்ணும், நெகட்டிவ் ரிவ்யூஸ் வாங்கினா எவ்வளோ கலெக்ஷன் பண்ணும், ஒன் வீக்கோட கலெக்ஷனை வச்சு தான் வந்து அடுத்தடுத்த கலெக்ஷனை வந்து முடிவு பண்ண போகிறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு ஒன் வீக்கை பற்றி பேசிடலாம். அதாவது இந்த திரைப்படம் வந்து ஒரு சோலோ ரிலீஸாக தான் வந்து தமிழகத்தில் வந்து ரிலீஸ் ஆக போகிறது. சோலோ ரிலீஸ் அப்படின்னு சொல்கிறத விட வந்து செப்டம்பர் 5ஆம் தேதி GOAT திரைப்படம் வெளியானால் அடுத்த 10லிருந்து 20 நாளைக்கு அதுக்கு நடுவில் எந்த திரைப்படம் வெளியாகாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் அந்த டேட்டை வந்து யாருமே வந்து முடிவு பண்ணாமல் வச்சுருக்காங்க. அந்த டேட்டில் வந்து வர பயப்படுறாங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. முக்கியமாக GOAT திரைப்படம் தமிழகத்தில் மட்டுமே 1100 ஸ்க்ரீனில் வந்து ரிலீஸ் ஆக வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஏன்னா வந்து எல்லா ஸ்க்ரீன்லையும் GOAT திரைப்படம் மட்டும்தான் போடுற மாதிரி வந்து பிளானில் வந்து இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. அவ்வளோ எதிர்பார்ப்பு GOAT திரைப்படத்துக்கு இருக்கிறது. ஸோ இப்போ என்ன ஒரு மேட்டர்னா, அவ்வளோ ஸ்க்ரீனில் ரிலீஸ் பண்ணால் தமிழகத்தில் மட்டுமே ஃபஸ்ட்டே 40 கோடிக்கு மேலே வந்து கலெக்ஷன் பண்ணும் அப்படிங்கிற ரிப்போர்ட் வந்து கிடைச்சிருக்கு. ஸோ உலகம் ஃபுல்லாக வந்து 6000 ஸ்க்ரீனில் வந்து படத்தை வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. முக்கியமாக ஓவர்சீஸில் வந்து இந்த திரைப்படத்துக்கு பெரும் எதிர்பார்ப்பு இருக்குது. தமிழகத்தில் எவ்வளவு எதிர்பார்ப்பு இருக்கோ அதே மாதிரி ஓவர்சீஸில் இருக்குது. ஸோ கேரளாவில் மட்டுமே வந்து 1000 ஸ்க்ரீன் மேலே வந்து ரிலீஸ் பண்ணலாம் அப்படிங்கிற பிளானில் வந்து இருக்காங்க. நார்த் இந்தியாவிலும் வந்து இந்த திரைப்படத்துக்கு 500 லொக்கேஷனில் 1000 ஸ்க்ரீனில் வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ஸோ அதனால் வந்து ஃபஸ்ட் டே மட்டுமே இந்தியாவில் வந்து 95 கோடியும் உலகளவில் வந்து 100 கோடிக்கு மேலே வந்து கலெக்ஷன் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ ஒன் வீக் முடிவில் வந்து இந்த திரைப்படம் வந்து 500லேருந்து 600 கோடிக்கு மேலே வந்து கலெக்ஷன் ரிப்போர்ட் கொடுக்க வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ இந்த திரைப்படம் வந்து கம்ப்ளீட்டாக positive review first day second டேயில் வந்து கம்ப்ளீட்டாக பாசிட்டிவ் ரிவ்யூஸ் வந்தால் ஃபேமிலி ஆடியன்ஸ் வந்து இந்த திரைப்படத்தை வந்து கொண்டாடுனா கண்டிப்பாக வந்து ஒன் வீக்லேயே வந்து 400லேருந்து 500 கோடி வந்து வசூல் வந்து வந்துடும். ஒருவேளை வந்து இந்த திரைப்படத்துக்கு நெகட்டிவான விமர்சனங்கள் வந்தால், ஸோ இந்த திரைப்படத்தை வந்து ஃபேமிலி ஆடியன்ஸ் வந்து நெகட்டிவ் விமர்சனம் வந்தாலும் கொண்டாடினா, லைக் வந்து எக்ஸாம்பிள் சொல்லணும்னா பிகில் திரைப்படம் வந்து ஃபஸ்ட் டே வந்து நெகட்டிவான விமர்சனம் வந்து வந்துச்சு. ஆனால் வந்து ஃபேமிலி ஆடியன்ஸ் வந்து அந்த திரைப்படத்தை சூப்பராக வந்து கொண்டாடினாங்க. அந்த திரைப்படம் வந்து 300 கோடிக்கும் மேலே வந்து வசூல் செஞ்சது. அதே மாதிரி தான் இந்த திரைப்படத்துக்கும் நெகட்டிவான விமர்சனம் வந்தும் ஃபேமிலி ஆடியன்ஸ் வந்து இந்த திரைப்படத்தை கொண்டாடினா கண்டிப்பாக வந்து உலக அளவில் வந்து ஃபஸ்ட்டு 1 வீக்கில் வந்து 300 கோடிக்கு மேலே வந்து வசூல் செய்ய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஆல்ரெடி வந்து ஏஜிஎஸ் நிறுவனத்துக்கு வந்து 450 கோடி வந்து கலெக்ஷன் வந்து ப்ரீ டேபிள் ப்ராஃபிட் மட்டுமே கிடைச்சிருக்கு. இந்த படத்தோட பட்ஜெட் வந்து 333 கோடி, டேக்ஸ்லாம் போய் 83 கோடி வந்து இப்போ கம்ப்ளீட்டான ப்ராஃபிட்டில் வந்து இருக்காங்க ஏஜிஎஸ் நிறுவனம். அது ஒரு ப்ராஃபிட் ஜோனில் வந்து இருக்காங்க. ஸோ அதனால் வந்து இந்த திரைப்படம் லாஸ் ஆக சுத்தமாக அந்த வாய்ப்புகள் கிடையாது. இதுக்கு மேலே வந்து தேட்டர் ரிலீஸ் ஆகிட்டு தேட்டரில் வர வசூல் எல்லாமே வந்து அது வந்து ஒரு பெரிய ப்ராஃபிட்டாக தான் வந்து ஏஜிஎஸ் நிறுவனத்துக்கு போக வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இந்த திரைப்படம் வந்து ஏஜிஎஸ் நிறுவனத்துக்கு லாஸ் ஆன திரைப்படங்கள் கிடையாது. மிகப்பெரிய ப்ராஃபிட் வந்து படம் ரிலீஸ் ஆவதற்கு முன்பே வந்து ஏஜிஎஸ் நிறுவனம் பார்த்து விட்டது. அதனால் ஏஜிஎஸ் நிறுவனம் செம ஆப்பில் வந்து இருக்காங்க. ஸோ ஆக மொத்தத்தில் வந்து இந்த திரைப்படம் பாசிட்டிவ் இல்லை நெகட்டிவ் ரிவ்யூஸ் எது வந்தாலுமே வந்து 300 கோடிக்கு மேலே வந்து 1 வீக்லேயே வந்து கலெக்ஷன் பண்ணிடும். ஸோ டோட்டல் வேர்ல்டு வைடு கலெக்ஷனாக வந்து மொத்தமாகவே வந்து 450 கோடி வந்து நெகட்டிவ் ரிவ்யூஸ் வந்தால் வர வாய்ப்புகள் இருக்குது. பாசிட்டிவ் ரிவ்யூஸ் வந்தால் இந்த திரைப்படத்தோட கலெக்ஷன் 1000 கோடியும் டச் பண்ண வாய்ப்புகள் இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன? யார் யாரெல்லாம் கோ திரைப்படத்துக்கு வெயிட் பண்ணீங்க? நீங்கள் வந்து கோ திரைப்படத்துக்கு டிக்கெட் வந்து புக் பண்ணிட்டீங்களா அப்படிங்கிற விஷயத்தை மறக்காம. கோ திரைப்படத்தோட ப்ரீ கலெக்ஷன் ரிப்போர்ட் வந்து வெளியாகி இருக்குது. அதாவது கோ திரைப்படம் வந்து 600 கோடிக்கும் மேலே வந்து வசூல் செய்ய போகிறது அப்படிங்கிற ரிப்போர்ட் வந்து கிடைச்சிருக்கு. இதை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். அதை தொடர்ந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, கோ திரைப்படத்தோட ஓப்பனிங் சீனை பற்றி ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம் வந்து வெங்கட் பிரபு அவர்கள் சொல்லியிருக்காங்க. அதை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக பேச போகிறோம். ஸோ தளபதி ரசிகர்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோவாக தான் இந்த ஒரு வீடியோ இருக்க போகிறது. ஸோ ஸ்கிப் பண்ணால் பாருங்கள், நிறைய இன்ட்ரெஸ்டான விஷயத்தை நம்ம பேசலாம். கோட் தளபதி ரசிகர்கள் பெரிதும் எதிர்பார்க்கப்படும் திரைப்படம். இந்த திரைப்படத்தில் தளபதி அவர்கள் வந்து ரெண்டு கதாபாத்திரத்தில் ரொம்ப சூப்பராக வந்து நடித்திருக்காங்க. ஸோ இந்த திரைப்படம் செப்டம்பர் 5ஆம் தேதி வெளியாகிறது. ஸோ இந்த திரைப்படத்துக்கு ஹைப் இல்லைன்னு சொல்லியே வந்து இந்த திரைப்படத்துக்கு வந்து ஹைப் வந்து அதிகரித்து விட்டார்கள். ஸோ அட்வான்ஸ் புக்கிங் ஓப்பன் பண்ண உடனே வந்து அட்வான்ஸ் புக்கிங்லாம் பயங்கரமாக வந்து ஃபில் ஆகி கொண்டு இருக்குது. டிக்கெட் கிடைக்காம ரொம்ப அலமோதிட்டு இருக்காங்க. இப்போ வந்து இந்த திரைப்படத்தோட ப்ரீ கலெக்ஷன் ரிப்போர்ட் வந்து வெளியாகி இருக்கு. அதாவது இந்த திரைப்படம் வந்து லைஃப் டைம் எவ்வளவு கலெக்ஷன் பண்ணும் அப்படிங்கிற ரிப்போர்ட் வந்து கிடைச்சிருக்கு. ஸோ பாசிட்டிவ் ரிவ்யூஸ் வாங்கினா எவ்வளோ கலெக்ஷன் பண்ணும், நெகட்டிவ் ரிவ்யூஸ் வாங்கினா எவ்வளோ கலெக்ஷன் பண்ணும், 1 வீக்கோட கலெக்ஷனை வச்சு தான் வந்து அடுத்தடுத்த கலெக்ஷனை வந்து முடிவு பண்ண போகிறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு 1 வீக்கை பற்றி பேசிடலாம். அதாவது இந்த திரைப்படம் வந்து ஒரு சோலோ ரிலீஸாக தான் வந்து தமிழகத்தில் வந்து ரிலீஸ் ஆக போகிறது. சோலோ ரிலீஸ் அப்படின்னு சொல்கிறத விட வந்து செப்டம்பர் 5ஆம் தேதி கோட் திரைப்படம் வெளியான அடுத்த 10லிருந்து 20 நாளைக்கு அதுக்கு நடுவில் எந்த திரைப்படம் வெளியாகாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் அந்த டேட்டை வந்து யாருமே வந்து முடிவு பண்ணாமல் வச்சுருக்காங்க. அந்த டேட்டில் வந்து வர பயப்படுறாங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. முக்கியமாக கோ திரைப்படம் தமிழகத்தில் மட்டுமே 1100 ஸ்க்ரீனில் வந்து ரிலீஸ் ஆக வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஏன்னா வந்து எல்லா ஸ்க்ரீன்லையும் கோட் திரைப்படம் மட்டும்தான் போடுற மாதிரி வந்து பிளானில் வந்து இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. அவ்வளோ எதிர்பார்ப்பு கோ திரைப்படத்துக்கு இருக்கிறது. ஸோ இப்போ என்ன ஒரு மேட்டர்னா, அவ்வளோ ஸ்க்ரீனில் ரிலீஸ் பண்ணால் தமிழகத்தில் மட்டுமே ஃபஸ்ட்டே 40 கோடிக்கு மேலே வந்து கலெக்ஷன் பண்ணும் அப்படிங்கிற ரிப்போர்ட் வந்து கிடைச்சிருக்கு. ஸோ உலகம் ஃபுல்லாக வந்து 6000 ஸ்க்ரீனில் வந்து படத்தை வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. முக்கியமாக ஓவர்சீஸில் வந்து இந்த திரைப்படத்துக்கு பெரும் எதிர்பார்ப்பு இருக்குது. தமிழகத்தில் எவ்வளவு எதிர்பார்ப்பு இருக்கோ அதே மாதிரி ஓவர்சீஸில் இருக்குது. ஸோ கேரளாவில் மட்டுமே வந்து 1000 ஸ்க்ரீன் மேலே வந்து ரிலீஸ் பண்ணலாம் அப்படிங்கிற பிளானில் வந்து இருக்காங்க.
நார்த் இந்தியாவிலும் வந்து இந்த திரைப்படத்துக்கு 500 லொக்கேஷனில் 1000 ஸ்க்ரீனில் வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ஸோ அதனால் வந்து ஃபஸ்ட் டே மட்டுமே இந்தியாவில் வந்து 95 கோடியும் உலகளவில் வந்து 100 கோடிக்கு மேலே வந்து கலெக்ஷன் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ 1 வீக் முடிவில் வந்து இந்த திரைப்படம் வந்து 500லேருந்து 600 கோடிக்கு மேலே வந்து கலெக்ஷன் ரிப்போர்ட் கொடுக்க வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ இந்த திரைப்படம் வந்து கம்ப்ளீட்டாக positive review first day second டேயில் வந்து கம்ப்ளீட்டாக பாசிட்டிவ் ரிவ்யூஸ் வந்தால் ஃபேமிலி ஆடியன்ஸ் வந்து இந்த திரைப்படத்தை வந்து கொண்டாடுனா கண்டிப்பாக வந்து 1 வீக்லேயே வந்து 400லேருந்து 500 கோடி வந்து வசூல் வந்து வந்துடும். ஒருவேளை வந்து இந்த திரைப்படத்துக்கு நெகட்டிவான விமர்சனங்கள் வந்தால், ஸோ இந்த திரைப்படத்தை வந்து ஃபேமிலி ஆடியன்ஸ் வந்து நெகட்டிவ் விமர்சனம் வந்தாலும் கொண்டாடினா, லைக் வந்து எக்ஸாம்பிள் சொல்லணும்னா பிகில் திரைப்படம் வந்து ஃபஸ்ட் டே வந்து நெகட்டிவான விமர்சனம் வந்து வந்துச்சு. ஆனால் வந்து ஃபேமிலி ஆடியன்ஸ் வந்து அந்த திரைப்படத்தை சூப்பராக வந்து கொண்டாடினாங்க. அந்த திரைப்படம் வந்து 300 கோடிக்கும் மேலே வந்து வசூல் செஞ்சது. அதே மாதிரி தான் இந்த திரைப்படத்துக்கும் நெகட்டிவான விமர்சனம் வந்தும் ஃபேமிலி ஆடியன்ஸ் வந்து இந்த திரைப்படத்தை கொண்டாடினா கண்டிப்பாக வந்து உலக அளவில் வந்து ஃபஸ்ட்டு 1 வீக்கில் வந்து 300 கோடிக்கு மேலே வந்து வசூல் செய்ய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஆல்ரெடி வந்து ஏஜிஎஸ் நிறுவனத்துக்கு வந்து 450 கோடி வந்து கலெக்ஷன் வந்து ப்ரீ டேபிள் ப்ராஃபிட் மட்டுமே கிடைச்சிருக்கு. இந்த படத்தோட பட்ஜெட் வந்து 333 கோடி, டேக்ஸ்லாம் போய் 83 கோடி வந்து இப்போ கம்ப்ளீட்டான ப்ராஃபிட்டில் வந்து இருக்காங்க ஏஜிஎஸ் நிறுவனம். அது ஒரு ப்ராஃபிட் ஜோனில் வந்து இருக்காங்க. ஸோ அதனால் வந்து இந்த திரைப்படம் லாஸ் ஆக சுத்தமாக அந்த வாய்ப்புகள் கிடையாது. இதுக்கு மேலே வந்து தேட்டர் ரிலீஸ் ஆகிட்டு தேட்டரில் வர வசூல் எல்லாமே வந்து அது வந்து ஒரு பெரிய ப்ராஃபிட்டாக தான் வந்து ஏஜிஎஸ் நிறுவனத்துக்கு போக வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இந்த திரைப்படம் வந்து ஏஜிஎஸ் நிறுவனத்துக்கு லாஸ் ஆன திரைப்படங்கள் கிடையாது. மிகப்பெரிய ப்ராஃபிட் வந்து படம் ரிலீஸ் ஆவதற்கு முன்பே வந்து ஏஜிஎஸ் நிறுவனம் பார்த்து விட்டது. அதனால் ஏஜிஎஸ் நிறுவனம் செம ஆப்பில் வந்து இருக்காங்க. ஸோ ஆக மொத்தத்தில் வந்து இந்த திரைப்படம் பாசிட்டிவ் இல்லை நெகட்டிவ் ரிவ்யூஸ் எது வந்தாலுமே வந்து 300 கோடிக்கு மேலே வந்து 1 வீக்லேயே வந்து கலெக்ஷன் பண்ணிடும். ஸோ டோட்டல் வேர்ல்டு வைடு கலெக்ஷனாக வந்து மொத்தமாகவே வந்து 450 கோடி வந்து நெகட்டிவ் ரிவ்யூஸ் வந்தால் வர வாய்ப்புகள் இருக்குது. பாசிட்டிவ் ரிவ்யூஸ் வந்தால் இந்த திரைப்படத்தோட கலெக்ஷன் 1000 கோடியும் டச் பண்ண வாய்ப்புகள் இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன? யார் யாரெல்லாம் கோ திரைப்படத்துக்கு வெயிட் பண்ணீங்க? நீங்கள் வந்து கோ திரைப்படத்துக்கு டிக்கெட் வந்து புக் பண்ணிட்டீங்களா அப்படிங்கிற விஷயத்த மறக்காம.